அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து நைட்டு வந்து டிஃபன் வந்து கொஞ்சம் இட்லி மாவு இருந்தது, அது போகாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோதுமை மாவு போட்டு கரைச்சிருக்கோம். கோதுமை மாவு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, 2 கடுகு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம். இனிமேல் தோசை வாக்கணும். மத்தியானத்து சாம்பார் இருக்குது, அதே போருன்னு வச்சுட்டோம். தோசை கோதுமை மாவு இட்லி மாவில் கரைச்சி வச்சுருக்கோம். தோசை வாக்குறோம், மெல்லிசாக தோசை வாக்குறோம். தோசை ரெடி ஆகிடுது. மத்தியானம் வச்ச சாம்பாரே இருந்தது, அதனால் அது வச்சு தொட்டுக்கிறதுக்கு வந்து எங்கள் வீட்டில் கோதுமை தோசையும் சாம்பாரும். உங்கள் வீட்டில் என்ன டிஃபனுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு.